அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக வந்து இருக்குமா, இந்த இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கலவையான பலன்களாக வந்து காணப்படுமா, இது போன்ற எல்லா விஷயங்களுமே இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு புரட்டாசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தொழில் வாய்ப்புகளானது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இவர்களுக்கு தொழில் வாய்ப்பானது மிகவும் நம்பிக்கைக்குரியது. அதேபோல் உங்களுடைய பத்தாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வியாழனினுடைய பார்வை ஒரு தொழிலை வந்து குறிக்கிறதுங்க. மற்றும் நேர்மறை ஆற்றலையும் வாய்ப்புகளையும் வந்து தருகிறது. இந்த மாதம் தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை வந்து திறக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பித்துவிடும். மேலுமே புதிய வருமான ஆதாரங்களையும் நீங்கள் காணலாம். மேலுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வேலை மாற்றத்தை வந்து கருத்தில் கொண்டுட்டு இருந்திருப்பீங்க. அவர்களுக்கு இந்த காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சாதகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் வந்து மாற்ற நினைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு செயலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் செய்து கொள்ளலாம். தொழில் மாறுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு தொழில் வந்து மாற்றம் அடைந்து கொள்ளலாம். அதேபோல் உங்களுடைய மூத்தவர்களினுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற உதவும். அதேபோல் பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியால் வந்து அச்சுறுத்துவார்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார்கள். சாத்தியமான சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா தடுக்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்களை யாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபகரமாக வந்து இருக்குங்க. பணவரவுகளும் அதிகரிக்கும். அதேபோல் செயல்திறன்களானது மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவிற்கு வரப்போகிறது. அதேபோல் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றங்கள் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபத்தை கொடுக்கும். அதேபோல் வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களையும் நீங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணமானது கைக்கு கிடைக்கும். அதே போல் பயணங்களால் லாபங்களானது வந்து கிடைக்குங்க.
குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகளானது கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மையை வந்து கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் பண வசதிகளானது ஏற்படும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பும் வந்து அதிகரிக்கும். மேலுமே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான சூழ்நிலையானது உருவாகும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். மாணவர்களுக்கு எதையுமே அவசரமாக வந்து செய்யாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. கல்வியை பற்றிய கவலைகளும் உங்களுக்கு குறையுங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை இப்பொழுது நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். அதே போல் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை வந்து நீங்கள் பெறுவீர்கள். லாபங்களானது பெருகும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது இப்பொழுது கிடைக்க பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகும். கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீருங்க. அதே போல் ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களானது குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா பணிகளை செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் இந்த ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய பணியானது வந்து பார்த்திங்கன்னா நின்றிருக்கும். அது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தொடங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு குடி புகலாம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாங்க. பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய தேவையான உதவிகளையும் இப்பொழுது நீங்கள் செய்வீர். இந்த மாதத்தில் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்குங்க. அதேபோல் வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளையும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர். விளையாட்டு போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்கும் பொழுது கவனங்கள் தேவை. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணவரவுகளானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. மனதில் உற்சாகங்களும் உங்களுக்கு பிறக்கும். அதேபோல் தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களும் தரும். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது வே பார்த்தீங்கன்னா வேகம் எடுக்கும். அதேபோல் கண்மூடித்தனமாக எதிலுமே ஈடுபடாமல் யோசித்து வந்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் வந்து செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்களானது தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய வரவானது கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அதேபோல் நிதி பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே வந்து பார்த்திங்கன்னா செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனங்கள் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளும் உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சல்களானது ஏற்படுங்க.
கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவலானது தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர் மூலமாக உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகளானது கிடைக்க பாடுபட வேண்டியும் இருக்கும். மேலுமே சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது வந்து செய்து விடுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன்களானது தரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். அதேபோல் இந்த மாதத்தில் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை கொடுக்குங்க. உங்களது ஆலோசனைகளை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். அதே போல் ஆன்மீக நாட்டங்களானது உண்டாகுங்க. வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். மாணவர்களுக்குமே தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வங்களானது உண்டாகுங்க. இந்த மாதத்தில் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம். காரிய வெற்றிகளும் உங்களுக்கு ஏற்படும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக வந்து முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் அனைத்துமே நீங்குங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை இப்பொழுது விட்டு விடுவார்கள். குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். அதே போல் உயர்ந்த ஆடை ஆபரணங்களானது சேரக்கூடுங்க. நல்லது கெட்டது அறிந்து நீங்கள் செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் பண வசதிகளானது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பும் வந்து அதிகரிக்கும். இந்த அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். அதேபோல் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். லாபங்களானது பெருகுங்க. மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது கிடைக்க பெறுவீர்கள். இப்பொழுது இந்த சிம்ம ராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகுங்க. கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். அதேபோல் ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களானது வந்து குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை வந்து செய்து முடிப்பார்கள். மேல் அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடிய பணியானது பாதியில் நின்று போன பணி மீண்டும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். அதேபோல் அதற்கான நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இப்பொழுது அந்த வீடு கட்டக்கூடிய பணியை வந்து பார்த்திங்கன்னா தொடங்க ஆரம்பிப்பீர்கள். அதே போல் சிலர் வந்து பார்த்திங்கன்னா புதிய வீட்டிற்கு குடி போவார்கள். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமைகளானது வந்து ஏற்படுங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது.
பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய தேவையான உதவிகளையும் நீங்கள் செய்வீர்கள். அடுத்ததாக உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது உங்களுடைய கருத்து வேற்றுமைகள் வராமல் வந்து தடுக்குங்க. அதேபோல் வீண் அலைச்சல்களானது வந்து உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது வந்து கிடைக்குங்க. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனங்களானது வந்து தேவை. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வர, அதே போல் இது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லும்போது தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாலையை கொண்டு வந்து நீங்கள் கொண்டு அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களானது இருக்குங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.